அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா சென்னை தம்புச்செட்டி தெருவில் தவம் செய்து சென்னை புழல் காவாங்கரை மயானத்தில் உட்புறம் ஜீவசமாதி கொண்டு அருள் செய்யும் அம்மா மகா குரு பூஜை தை மாதம் அனுச நட்சத்திரம் அடிப்படையில் 4ஆம் தேதி 2ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. புழல் காவாங்கரை மயானம், புழல் காவாங்கரை மயானம், காவாங்கரை கண்ணப்பசாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மாவனுடைய ஜீவசமாதி இருக்குது. கவனித்து பார்த்து அனைவரும் வருக, அம்மாவின் அருள் பெறுக. மீண்டும் அம்மாவின் தவம் செய்த இடத்துல இன்னும் ஒரு 2-3 வாரம் கழித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அங்கே தம்புச்செட்டி தெருவில் குரு பூஜை நடைபெறும். இதுதான் நட்சத்திர குரு பூஜை ஜீவசமாதி நடைபெறுகிறது. அனைவரும் வருக, அம்மாவின் அருள் பெறுக. சென்னை புழல் காவாங்கரை மயானம் உட்புறம் சித்தர் அம்மா ராஜராஜேஸ்வரி அம்மா ஜீவசமாதி தம்புச்செட்டி தெரு அம்மா என்றும் அழைக்கப்படுவார். அவருடைய ஜீவசமாதி குரு பூஜை தை மாத அனுஷ நட்சத்திரம் அடிப்படையில் 4ஆம் தேதி 2ஆம் மாதம் 2024 காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரை நடைபெறுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வடமதுரை அருள்மிகு சித்தர் கல்லியடி பிரம்மம் ஜீவசமாதி மகா குரு பூஜை தை மாதம் விசாக நட்சத்திரம் அடிப்படையில் 3/2/24 அன்று நடைபெறுகிறது. சென்னை கோடம்பாக்கத்தில் நண்பர் முத்து மகேஷ் இல்லத்தில் சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. சென்னை பெரியபாளையம் வடமதுரை சென்னை சித்த வித்யார்த்திகள் அறக்கட்டளை. இங்கு இதனுடைய உட்புறத்தில் அருள்மிகு கல்லியடி பிரம்மம் சித்தருடைய முற்பிறவி ஜீவசமாதி அவருடைய அருளால் வெளிப்பட்டது. அவருக்கு சிறப்பு குரு பூஜை 4/2/2004 காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரை நடைபெறும். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம், poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனி எல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aromatherapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.